வணக்கம். savukku shankar மீது இரண்டாவது முறையாக குண்டர் சட்டத்தை பாய்ச்சி இருக்கிறது திமுக அரசு. இந்த திமுக அரசை பொறுத்த வரைக்கும் கொடுங்கோல் அரசு, பாசிச அரசு, சகிப்புத்தன்மையற்ற அரசு அப்படின்னு சொல்லி வந்தோம். அதற்கான நேரடி சான்று savukku shankar மீது இரண்டாவது முறையாக பழிவாங்கும் நோக்கோடு, அடக்குமுறையை பாய்ச்சும் நோக்கோடு ஏவப்பட்டிருக்கக்கூடிய இந்த நடவடிக்கை தான். பாரதிய ஜனதா பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, மத்திய புலனாய்வுத்துறை இது போன்ற அமைப்புகளை பயன்படுத்தி அவங்க போராட்டக்காரங்களை, மாற்று கருத்து கொண்டவங்களை, ஜனநாயகவாதிகளை, முற்போக்குவாதிகளை அவங்கள வந்து ஒடுக்குவாங்க. அதுல வந்து வரவர ராவ், ஆனந்த் டெல்டும்படே, ஐயா ஸ்டான் சுவாமி இவங்கெல்லாம் பலியானாங்க. ஐயா ஸ்டான் சுவாமி சிறைக்குள்ளே இறந்து போனார். இப்படி அந்த அடக்குமுறைக்கு எதிராக திமுக பேசி கொண்டிருக்கிற வேளையில tamilnadu ல அதே அடக்குமுறையை தான் திமுகவும் கட்டவிழ்த்து விடுது. savukku சங்கரை சிறையில வச்சே ஆகணுங்கிற அளவுக்கு என்ன நெருக்கடி? அவரு பெண் காவலர்கள் குறித்து தவறா பேசினாரு. ஆமா, தவறா பேசினாரு, ஏற்புடையது அல்ல. அதற்காக வழக்கு போட்டீங்க, கைது பண்ணீங்க, சிறைப்படுத்தீங்க, பிரச்சனை இல்லை. ஆனா அதை கடந்து இதாண்டா சாக்குன்னு அடுத்தடுத்து வழக்குகளை பாய்ச்சறது, சிறைக்குள்ள வச்சு துன்புறுத்துறது, அங்க கையை ஒடிக்கிறது, அப்புறம் கஞ்சா வழக்கு போடுறது, இதெல்லாம் எப்படி ஏத்துக்க முடியும்? இது savukku shankar நடக்குது அப்படின்னு பொறுத்து போனோம்னா, கடந்து போனோம்னா நாளைக்கு யாருக்கும் நடக்கும், எல்லாரும் இதுக்கு ஆளாகும். இது பொது விதியாக மாற்றப்பட்டு எல்லாரும் அடக்குமுறைக்கு உள்ளாக்கப்படுவோம். இந்திய தண்டனை சட்டமே போதுமானது தண்டிப்பதற்கு. எதுக்கு குண்டர் சட்டம்? குண்டர் சட்டம் யாருக்கு? தொடர்ச்சியா சமூக குற்றங்களை ஈடுபடுறவங்க எவங்களோ அவங்கள ஒடுக்கிறதுக்கு தான், அவங்கள ஒடுக்கி இந்த குற்றங்களை தடுப்பதற்கு தான் குண்டர் சட்டம். கள்ளச்சாராயம் காய்ச்சறவன், மன கொள்ளையடிக்கிறவன், தொடர்ச்சியா வன்முறை செய்யறவன், சமூக அமைதியை கெடுக்கிறவன், இது போன்ற தொடர்ச்சியா குற்றங்கள் ஈடுபடக்கூடிய ஹேபிச்சுவல் அஃபண்டர் என சொல்லப்படக்கூடிய தொடர்ச்சியான குற்றங்களை நிகழ்த்தக்கூடியவங்க மேல இந்த குண்டர் சட்டத்தை பாய்ச்சினா அவங்கள ஓராண்டு வந்து முடக்கி வைப்பதன் மூலமாக குற்றங்களை தடுக்க முடியும் என்பதற்காகத்தான் இந்த குண்டர் சட்டம் கொண்டு வரப்படுது. ஆனா இங்க திமுகவோ அதிமுகவோ எதிர்கட்சியை சேர்ந்தவங்களை, இல்ல மாற்று கருத்து தெரிவிக்கிறவங்களை, இல்ல போராட்டக்காரங்களை ஒடுக்கிறதுக்கு இந்த குண்டர் சட்டத்தை பாய்ச்சுக்கிறது. அதிமுக ஆட்சியில வந்து இதை செஞ்சாங்க. அன்னைக்கு வந்து ஹைட்ரோ கார்பன் திட்டத்துக்கு எதிராக துண்டறிக்கை கொடுத்ததற்காக வளர்மதி மேல குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டுச்சு. அதே போல காவிரி போராட்ட வழக்குல அன்னைக்கு வந்து அண்ணன் மறைந்த அண்ணன் கடல் தீபன் மீது குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டுச்சு, என் மீது குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டுச்சு. இங்க போடப்படுற குண்டாசுல பெரும் பங்கு தொண்ணூத்தஞ்சு விழுக்காடு குண்டாஸ் வந்து உடஞ்சிருது. ஓராண்டு வரைக்கும் அந்த குண்டாஸ் சட்டம் இருந்தாதான், தடுப்பு காவல் இருந்தாதான் அது சரி, குண்டாஸ் போடப்படுறது சரின்னு ஆகும். இல்ல குண்டாஸ் பொருந்தாதுன்னு சொல்லிட்டு அட்வைசரி போர்டு எனப்படக்கூடிய அறிவுரை கழகத்திலேயோ இல்ல நீதிமன்றங்கள்லையோ குண்டாஸ் ரத்து செய்யப்பட்டா அப்ப குண்டாஸ் தவறாக பிரயோகம் செய்யப்பட்டிருக்கிறது என்பதுதான் ஆகும். அந்த வகையில இங்க பெரும்பான்மை குண்டாஸ் வந்து ரத்து செய்யப்பட்டது. இப்ப savukku shankar மீது ஏற்கனவே குண்டாஸ் போடப்பட்டு அது ரத்து செய்யப்பட்டது. ரத்து செய்யறப்ப சும்மா ரத்து பண்ணல, நீதிபதிகள் மிக அழகான ஒரு தீர்ப்பை கொடுத்திருந்தாங்க. அதுல வந்து நிறைய வரிகளை வாசிக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு நான்கு வரிகளை வாசிச்சா பொருத்தமா இருக்கும்னு நினைக்கிறேன். சமூக வலைதளங்களை மக்களின் குறைகளை குறைகளை அறிந்து கொள்ள உதவும் கருவியாக அரசு பார்க்க வேண்டும். சமூக வலைதளங்களை மக்களின் குறைகளை அறிந்து கொள்ள உதவும் கருவியாக அரசு பார்க்க வேண்டும். மாறாக குறைகளை சொல்லும் நபர்களை அடக்கி ஒடுக்க அரசு முயற்சிக்க கூடாது. தெளிவா சொல்லிட்டாங்களா? அப்படி அதை சொல்லிதான், எனவே யூடியூபர் savukku shankar மீதான குண்டர் சட்டத்தை ரத்து செய்கிறோம், வேறு எந்த வழக்கிலும் அவர் சிறையில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை என்றால் உடனடியாக அவரை விடுவிக்கலாம்னு ரெண்டு நாட்களுக்கு முன்பாக நீதிபதிகள் சொல்றாங்க. குண்டர் சட்டத்தை ரத்து பண்றாங்க. அந்த கஞ்சா வழக்கு, அப்புறம் வந்து அந்த பெண் காவலர்களை குறித்து பேசின வழக்கு, இப்படி முதன்மையான வழக்குகளை வந்து ஒரு பிணை பெற்றுட்டார். மிஞ்சி போனா மற்ற வழக்குகளை பிணை பெற்று இன்னைக்கு கூட ஒரு வழக்குல பிணை கிடைச்சிருக்கு. ஒரு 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 வாரத்துக்குள்ள அவர் வெளில வந்திருப்பார். ஆனா அவர் வெளில வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பழிவாங்கும் போக்குன்னு பச்சையா தெரிஞ்சாலும் பரவாயில்லை, சவுக்க வெளியே வரக்கூடாதுன்னு ரெண்டாவது முறையா குண்டர் சட்டத்தை பாய்ச்சுறாங்க. கடந்த பத்து ஆண்டு காலத்தை எடுத்துக்கோங்க, ஜெயலலிதா அரசு, எடப்பாடி அரசு, இப்ப ஐயா ஸ்டாலின் அரசு, கடந்த பத்து ஆண்டு காலத்துல இதே போல ஒடுக்குமுறை கருவியாக குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டிருக்கிறது. ஆனா யார் மீதும் தொடர்ச்சியாக ஒரே நேரத்துல ரெண்டு குண்டர் சட்டம் பாய்ச்சப்பட்டது இல்லை. அதாவது முன்னாடி சொல்லுவாங்க, காடு வெட்டி குரு வந்து ஜெயலலிதா அம்மையாரை மிக கடுமையா பேசினாரு, அப்ப ஒரே நேரத்துல ரெண்டு குண்டாசு போட்டாங்க, டபுள் குண்டாஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை ரெண்டு குண்டாசு போட்டாங்க அப்படிம்பாங்க. ஆனா அண்மை காலத்துல அப்படி யார் மேலையும் குண்டாசு போடல. ஆனா savukku மேல ரெண்டு முறை குண்டாசு போடப்படுது. அவர் சிறையிலிருந்து வெளில வரல, மறுபடியும் குண்டாசு போடுறாங்க. அப்ப நீதிபதி வந்து ரத்து பண்ணி விட்டாங்களே, இது பொருந்தாதுன்னு அவங்க தான் சொல்றாங்க. இந்திய தண்டனை சட்டமே போதுமானது, நீங்க வழக்க நடத்தி விசாரணை பண்ணி தண்டனை பெற்றுக் கொடுங்க, அதை விட்டுட்டு எதுக்கு குண்டாசை பயன்படுத்துறீங்க, இது தேவையற்றதாங்கிறாங்க. அப்ப நீதிபதி சொன்ன பிறகும் கூட ரெண்டு நாள் கழித்து மறுபடியும் குண்டாச்ச குண்டாசை பாய்ச்சுவாங்க அப்படின்னா இது எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனமான நடவடிக்கை. இதை வந்து savukku shankar நல்லவர் கெட்டவர் அந்த வாத பிரதிவாதமே அவசியமற்றது. இது அரசின் ஒடுக்குமுறை, அப்பட்டமான பழிவாங்கல் போக்கு. savukku ஒரு தவறு பண்றாருன்னா தவறுக்கான தண்டனையாக வழக்கு, கைது, சிறைங்கிறதுல நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா இதாண்டா சாக்கு, இவன் திமுக விமர்சிக்கிறான், இதோட அவனை காலி பண்ணி விட்டுறணும், இதுக்கு மேல அவன் எழுந்திருக்கவே கூடாது, இனி எப்பயும் பேசணுங்கிற எண்ணமே வரக்கூடாது, இனிமே திமுகவுக்கு எதிராக பேசணும்னு வேற யாருக்கும் தோணவே கூடாது, எல்லாருக்கும் இது எச்சரிக்கை என்பது போல சவுக்கை இரண்டாவது முறையாக குண்டர் சட்டத்தில் அடைத்திருக்கிறது இந்த திமுக அரசு. இதை ஜனநாயகவாதிகள், முற்போக்குவாதிகள், மனித உரிமை ஆர்வலர்கள் இவங்கெல்லாம் எப்படி கண்டும் காணாது கடந்து போறாங்க அப்படின்னு எனக்கு புரியல.
இதுல வந்து சவுக்க கைது பண்றப்ப சவுக்கோடு சேர்த்து ஃபெலிக்ஸை கைது பண்ணாங்க. ஃபெலிக்ஸ் ஜெரால்டு, ஃபெலிக்ஸ் ஜெரால்டை கைது பண்ணதே அபத்தம், அயோக்கியத்தனம். ஏன்னா அவரை கைது பண்றதுக்கான முகாந்திரமே கிடையாது. பேசுனது savukku, savukku கைது பண்ணேன், சவுக்குக்கு எதுக்க உட்கார்ந்தாரு, பேட்டி எடுத்தாங்கிறதுனால ஃபெலிக்ஸை கைது பண்ணி உள்ள போட்டேன். அதுக்கு டெல்லிக்கு போன அவரை அங்க வச்சு கைது பண்ணி அவரையும் எழுபது நாட்களுக்கு மேல சிறையில வச்சிருந்தேன். ஏறக்குறைய அவரும் எழுபது நாட்களுக்கு மேல சிறையில கழிச்சிட்டாரு. இப்பதான் விடுவிச்சு வெளில வந்திருக்காரு, விடுவிக்கப்பட்டு வெளில வந்திருக்காரு. இப்ப பார்த்தா savukku வெளியே வர போறான்னு தெரிஞ்ச சமயத்துல இன்னொரு வழக்கு, கடந்த வாரம் ஒரு வழக்கு போட்டாங்க, கோயம்புத்தூர்ல வழக்கு போட்டாங்க. அந்த வழக்கு போட்டு இன்னைக்கு ஒரு வழக்குல பிணைப்பட்ட உடனே வெளில வந்துடக்கூடாங்கிறதுக்காக savukku மேல மறுபடியும் ஒரு குண்டாஸ். இதே savukku shankar ஓரிரு நாட்களுக்கு முன்பாக பேசினார். பேசுறப்ப வந்து அவர் இந்த மருத்துவமனைக்கு அந்த நீதிமன்ற வளாகத்துக்கு அழைச்சிட்டு போறப்ப அப்ப பத்திரிகையாளர்களை சந்திக்கிற அந்த அந்த நொடிப்பொழுதுல அவர் கருத்தை வெளிப்படுத்தார். அப்ப சொல்லியிருந்தாரு, உதயநிதி என்னை கண்டு அச்சப்படுறாரு, திமுக என்னை கண்டு அச்சப்படுது, அதனாலதான் தொடர்ச்சியா வழக்குகளை பாய்ச்சுறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இப்ப இன்னைக்கு காலையில இன்னொரு கருத்தை வெளிப்படுத்திருக்காரு. சென்னையில கார் ரேஸ் நடக்குது, அந்த கார் ரேஸ் நடக்கிற வரை என்னை வெளியே விடக்கூடாதுங்கிறது உதயநிதியோட உத்தரவு, அதனாலதான் தொடர்ச்சியா வழக்குகளை போடுறாங்க அப்படின்னு தனது கைதுக்கு, தனது தொடர்ச்சியான சிறைவாசத்துக்கு உதயநிதி தான் காரணம் அப்படின்னு வெளிப்படையாக பகிரங்கமாக savukku shankar வந்து குற்றம் சாட்டுறார். அப்படி சொன்னது நடந்தது போலவே காலையில அவர் பேசிட்டு போறாரு, மாலையில இன்னைக்கு குண்டாசு போடப்படுது. இந்த மாசம் ஆகஸ்ட் முப்பத்தோராம் தேதி கார் ரேஸ். அவர் சொன்னது போலவே இன்னும் பத்து நாள்ல வெளில வந்திருந்தாருன்னா அந்த கார் ரேஸுக்கு முன்பாகவே வெளில வந்திருப்பார். அப்ப வெளில வந்தாருன்னா இது குறித்து பேசுவாரு, தேவையில்லாத சிக்கல் வருங்கிறதுனால அவரை உள்ள வைக்கணும். வேற வழக்கு போட்டாலும் இருபது நாட்களுக்குள்ள பிணை பெற்றுவாரு, பத்து நாட்களுக்குள்ள பிணை பெற்றுவாரு. அப்ப குண்டாச போடு, எந்த பழி வாங்குறோம்னு பேர் வந்தா கூட பரவாயில்ல, உள்ளே வச்சு ஒடுக்குன்னு ஒடுக்குறாங்க. இதை சகித்து கொள்ள முடியாது, ஒருபோதும் சகித்துக் கொள்ள முடியாது. ஏன்னா நாளைக்கு யாருக்கும் இது நடக்கும். இதெல்லாம் அராஜகத்தோட அட்டூழியத்தோட உச்சம். கைது செய்யப்பட வேண்டிய ஆட்கள் எண்ணற்றவர் இருக்காங்க. அவங்களெல்லாம் கைது பண்ணாம திமுக பேசுறாங்கிறதுனால, திமுக விமர்சிக்கிறாங்கிறதுனால எல்லாரும் குறிவைக்கப்படுறாங்க. திமுகவை வந்து விமர்சிக்கிறாங்கிற காரணத்தால தான் கைது செய்யப்படுறாங்க. அண்ணன் saattai duraimurugan வந்து நான்காவது முறையாக கைது பண்றாங்க. நான்காவது முறை நான்காவது முறை தான் நீதிபதி வந்து சிறைப்படுத்த மறுத்துட்டார். நான்கு முறை கைது செய்யற அளவுக்கு இந்த சமூகத்துக்கு எதிராக என்ன பண்ணிட்டாரு? சமூக அமைதியை கெடுத்துட்டாரா? மனக்கொள்ளை அடிச்சாரா? நீரை உறிஞ்சினாரா? இல்ல சட்ட ஒழுங்கை கெடுக்கிற விதமா வன்முறையில் ஈடுபட்டாரா?
என்ன பண்ணாரு? திமுக அரசை விமர்சிக்கிறாரு, மிக காட்டமா விமர்சிக்கிறாரு, கடுமையா விமர்சிக்கிறாரு, திமுகவை தோலுரிக்கிறாரு, அது தாக்கத்தை ஏற்படுத்துது. அப்ப saattai duraimurugan பிரச்சனை, அப்ப கைது பண்ணி அவரை ஒடுக்கணும். அதுக்காக நான்கு முறை மூன்றாண்டுகள் ஆட்சி காலத்துல நான்கு முறை அவரை கைது பண்றாங்க. அதே போல savukku shankar அவரோட கருத்து நிலைகள்ல, அரசியல் நிலைப்பாடுகள்ல முரண்டு இருந்தாலும் மாற்று கருத்து இருந்தாலும் அவர் திமுகவை கடுமையாக விமர்சிக்கக்கூடியவர். அதனால அவரும் பிரச்சனை. அப்ப அவரையும் உள்ள வைக்கிறதுக்காக அவரையும் உள்ள வச்சு இது போன்ற வேலை செய்யுது. அதே போல சமூக வலைதளங்கள்ல யார் திமுகவை கேள்வி கேட்கிறாங்களோ அம்பலப்படுத்துறாங்களோ அத்தனை பேரும் குறிவைக்கப்பட்டு ஒன்னு அடக்குமுறைக்கு உள்ளாகிறாங்க, இல்ல அவதூறு பரப்புரைக்கு உள்ளாகிறாங்க. எவ்வளவு எவ்வளவு அவதூறு பரப்புரைகள்! ஐயா மணி அவர்கள் வந்து நேர்மையா பேசுறாங்க, அவங்க நடுநிலை தன்மையோட எல்லாத்தையும் உடைச்சு சொல்றாங்க. ஐயா மணி அவர்களை குறிவித்து அவதூறு பரப்புரை. யாராவது ஒருத்தங்க திமுக விமர்சிச்சு பேசிட்டா உடனடியாக அவதூறு பரப்புரை. வலைபேச்சு அண்ணன் பிஸ்மி அவர்கள் அவங்க வந்து சில இடங்கள்ல திமுகவை விமர்சிக்கிறாங்க. அவங்க விமர்சிக்கிறதால அவங்களை குறி வச்சு அவதூறு பரப்புரை, அவங்களை கொச்சப்படுத்துவது. இப்படி வந்து குறைந்தபட்சமான விமர்சனத்தை ஏற்கக்கூடிய பக்குவமோ சகிப்புத்தன்மையோ வலிமையோ இல்லாது தொடர்ச்சியான அவதூறு பரப்புரை இணைய வழிகள்ல. அது யார் செய்யானா திமுகவோட கூலிப்படை. இது இங்க செய்யுது. அரசு அங்க அடக்குமுறையை பாய்ச்சுது, வழக்குகளை பாய்ச்சுது, சிறைப்படுத்துது. எவ்வளவு சிறைப்படுத்த வேண்டிய ஆட்கள் இருக்காங்க, அவங்கள சிறைப்படுத்தல. யோசிச்சு பாருங்களேன், தூத்துக்குடி துப்பாக்கி சூடு நான் திரும்ப திரும்ப பேசிட்டு இருக்கேன். தூத்துக்குடி துப்பாக்கி சூடு அருணா ஜெகதீசன் ஆணையத்தோட அறிக்கை சொல்லுது, அதில் தொடர்புடைய அதிகாரிகள் மீது, காவல்துறை அதிகாரிகள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்கப்படணும், கைது செய்யப்படணும்னு. இன்று வரை எந்த காவல்துறை அதிகாரியும் கைது செய்யப்படலை. அந்த தூத்துக்குடியில வாகனத்தின் மீது ஏறின்னு குறிப்பார்த்து சுட்டான்ல ஒருத்தன், அவன் கைது செய்யப்படலை. சுடலை கண்ணுங்கிற ஒருத்தன், அவன் கூலிப்படை போல பல ரவுண்டு சுட்டிருக்கான், பதினெட்டு ரவுண்டு நம்ம சுட்டிருக்கான் மக்களை நோக்கி, அவன் கைது செய்யப்படலை. அதில் தொடர்புடைய யாரும் மக்களை சுட்டு கொன்ற யாரும் இன்று வரை கைது செய்யப்படலை, அரசு கைது பண்ணல, அப்படியே விட்டுருச்சு. அதே போல சாத்தான்குளம் அந்த படுகொலைக்கு எதிராக பேசிய, காவல்துறை வன்முறைக்கு எதிராக பேசிய ஐயா ஸ்டாலின் அவர்கள் அம்பாசமுத்திரத்துல பல்வீர் சிங்னு ஒரு காவல்துறை அதிகாரி பல்ல பிடுங்குறான். அப்பட்டமான மனித உரிமை மீறல், மனித வதை. அந்த பல்வீர் சிங்கை இன்று வரை கைது செய்யல, இன்று வரை கைது பண்ணல. அதே போல வேங்கவே இல்லை குற்றவாளி, இன்னைக்கு வரைக்கும் குற்றவாளி கண்டுபிடிக்கவே இல்லை, அப்புறம் கைது பண்றதுக்கு, கண்டுபிடிச்சிட்டு கைது பண்றதுக்கு. இப்படி கைது செய்யப்பட வேண்டிய ஆட்கள்னா எண்ணற்ற பேர் இருக்காங்க. அவங்களையெல்லாம் கைது பண்றது கிடையாது, கண்டும் காணாது விட்டுறது. இங்க கள்ளச்சாராயம் காய்ச்சவனே காசை வாங்கிட்டு விட்டுறது, மண்ணை கொள்ளைக்கிறவனே விட்டுறது, கனிம வளத்தை சொல்றவனே விட்டுறது. ஆனா திமுக அவனா விமர்சிச்சு பேசுறான், கேள்வி கேட்கிறான்னா அவன் மேல வழக்க போட்டு உடனடியாக சிறைப்படுத்துறது. கருத்து சுதந்திரம், கருத்துரிமை, ஜனநாயகம், மாண்பு, அரசியல் பண்பாடு இதெல்லாம் பேச திமுகவுக்கு என்ன யோகிதை இருக்கு?
என்ன யோகிதை இருக்குது? நீதிபதிகளை அவ்வளவு தெளிவா சொல்றாங்க, அடக்குமுறையை பாய்ச்சக்கூடாது, கருத்துரிமையை மதிக்கணும்னு சொல்றாங்க. சவுக்கு சங்கருக்கு இந்திய தண்டனை சட்டம் போதுமானது, அவர் மேல வந்து குண்டஸ் சட்டம் வந்து போட வேண்டிய அவசியம் இல்லைங்கிறாங்க. அதை சொல்லி ரெண்டு நாட்களுக்கு பிறகு மறுபடியும் குண்டஸ் சட்டத்தை பாய்ச்சுவாங்கன்னா என்ன அதிகார திமிர் இருக்கணும், எவ்வளவு திமிர் இருக்கணும். இது சவுக்கு சங்கருக்கு மட்டுமான அச்சுறுத்தல் இல்லை, எல்லாருக்குமான அச்சுறுத்தல், மிரட்டல். திமுக விமர்சிச்சா இதாண்டா கதி பாத்துக்க, இதுதான் அவங்க சொல்றது. இன்னைக்கு தமிழ்நாட்டு ஊடகங்கள் வந்து திமுகவின் கட்டுப்பாட்டில் இருக்கிறது என்று சொன்னால் அதுல மாற்று கருத்து இருக்க முடியாது. பத்திரிகையாளர் ஐயா மணி அவர்கள் தொடர்ச்சி அந்த கருத்தை பதிவு பண்றாங்க. வடநாட்டுல வந்து கோடி மீடியாங்கிறாங்க. கோடி மீடியான்னா மடி மீது அமர்ந்திருக்கக்கூடிய ஊடகம். அங்க மோடி மடி மீது ஊடகங்கள் அமர்ந்திருக்குன்னா இங்க ஐயா ஸ்டாலினோட மடியில ஊடகங்கள் அமர்ந்திருக்கு. அதிமுக ஆட்சியில இவங்க காட்டிய அறச்சீற்றம், வெளிப்படுத்திய எதிர்வினை, அன்னைக்கு செஞ்ச வேலையில பத்து விழுக்காடு கூட இன்னைக்கு செய்யல. திமுகவை வந்து எந்த இடத்துலையும் பாதிச்சக்கூடாதுங்கிறதுல அவ்வளவு தெளிவா இருக்காங்க. என்ன விவாதம் எடுக்கப்படணும், எந்த விவாதத்துல யார் பங்கேற்கணும், எந்த கட்சிக்காரங்க வந்து கலந்துக்கணுங்கிற வரைக்கும் எல்லாத்தையும் திமுக தீர்மானிக்கிறது. திமுகவுக்கு தான் பேசினா அவங்கெல்லாம் அச்சுறுத்தப்படுறாங்க. எல்லா யூடியூப் சேனலையும் கண்காணிக்கிறாங்க. காவல்துறை, உளவுத்துறை வந்து குற்றங்கள் நடக்காத வண்ணம் அங்க கண்காணிச்சு தடுக்கும் அப்படின்னு பார்த்தா உளவுத்துறை திமுக விமர்சிக்கிறவங்களை கண்காணிக்குது, காவல்துறை விமர்சிக்கிறவங்களை கைது பண்ணுது. அப்ப எங்க சட்ட ஒழுங்கு இருக்கும்? இதெல்லாம் அட்டூழியம், அரச பயங்கரவாதம். நாம சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், எவ்வளவு ஆட்டம் போட முடியுமோ போடுங்க, எவ்வளவு அடக்குமுறையை பாய்ச்ச முடியுமோ, எவ்வளவு ஒடுக்குமுறையை பாய்ச்ச முடியுமோ, எவ்வளவு எதேச்சதிகார போக்கோடு செயல்பட முடியுமோ செயல்படுங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல இருந்து ரெண்டாயிரத்தி பதினொன்னு வரைக்கும் இதே போலதான் ஒரே ஆட்டமா ஆடினார் ஐயா கருணாநிதி அவர்கள். ஆடிய பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு பிறகு அவர் ஆட்டம் முடிஞ்சு போனது. ரெண்டாயிரத்தி பதினொன்னுக்கு பிறகு ஆளுங்கட்சிங்கிற இடத்தை மட்டும் இழக்கல, எதிர்கட்சிங்கிற இடத்தை இழந்தார். பத்தாண்டு காலம் திமுக கூப்புக்கு போனது. கருணாநிதி ஆட்சின்னு சொல்லி கூட ஐயா ஸ்டாலினால வாக்கு கேட்க முடியாம கடந்த காலத்தவருக்கு மன்னிப்பு கேட்கிறான்னு மன்றாடினார் ஐயா ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினாறுல. அதே போல ஒரு நிலை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கட்டாயம் உருவாகும். நீங்க இன்னைக்கு காட்டக்கூடிய அதிகார திமிருக்கும் அடக்குமுறைக்கும் ஒடுக்குமுறைக்கும் எதேச்சதிகார போக்குக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுகவுக்கு வலுவான எதிர்வினை மக்கள்கிட்ட இருந்து வரும்.